சரி. அடுத்து.
இப்ப நாங்கள் வந்து எங்கள் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய எனக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் நிதி, அந்த நிதியில் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளவும் ரேஷன் கட்டடம் தான் கொடுப்பேன் முழுமையாக. மூணு கோடிக்கு எனக்கு வருஷத்துக்கு அரசுல இருந்து ஒதுக்கிடுவாங்க. அந்த மூணு கோடி ரூபாயும் அதை என்ன எந்த கிராமத்துக்கு போகிறோம் அந்த கிராமத்துலேருந்து கோரிக்கை வைக்கிங்க. ஏன்னா ரேஷன் கடை வச்சா ரேஷன் கடை கொடுப்போம். சில ஊரில் பஸ் ஸ்டாண்டு கேட்பாங்க, சில ஊரில் கலையரங்கம் கேட்பாங்க, சில ஊரில் வாட்டர் டேங்க் கேட்பாங்க, சில ஊரில் நூலகம் கேட்பாங்க. எல்லாமே முழுமையாக கட்டடத்தை தான் நான் இந்த கிட்டத்தட்ட இதில் ஒரு நாலாண்டு காலம், அதில் ஒரு ரெண்டு ஆறாண்டு காலமும் முழுமையாக நூறு சதவீதம் நான் கட்டடமாக தான் கொடுத்துருக்கேன். எனக்கு இது நான் போகின்ற பகுதியில் வந்து மக்களுடைய குடி கொடுக்கப்படுகின்ற கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றி கொடுப்போம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து முழுமையாக உங்களுக்கு பஸ்ஸில் பேருந்தில் வந்து ம மகளிருக்கு நகர பேருந்தில் விடியல் பயணம், விடியல் பயணத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மாமாருக்கும் மாதம் ஒரு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பயணம் ஆகுது. அது ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தால் மூவாயிரம். அப்போ அது பஸ்ஸில் பயணம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபா ஆகுது. ஒரு ஒரு அம்மாவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தால் முப்பத்தாறாயிரம் ரூபா பயன். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க மாதம் மாதம். அதில் வந்து வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வருது. அதில் இப்போ விடுபட்டு போனவங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் இருக்கும், அல்லது முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இருக்குது. அது அடுத்த மாதத்துலேருந்து முதலமைச்சர் ஆகஸ்ட் பதினஞ்சு அக்டோபருக்குள்ள ஒரு முகாம் போட சொல்லியிருக்காங்க. அந்த முகாமில் யார் யாருக்கெல்லாம் புளியமரத்தரசடியில் விட்டு போச்சு, இந்த பஞ்சாயத்துல யார் யாருக்கெல்லாம் விட்டு போச்சுன்னா எங்களுடைய கழகத்தினுடைய முன்னோடிகள் இந்த எங்க கட்சியில இருக்கவங்க போய் வீடு வீடா போய் கணக்கெடுக்க சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு அடுத்த வாரம் அவங்களுக்கு சொல்லிடுவோம். அவங்க கணக்கெடுத்து பட்டியலை வச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி முகாம் போட்ட நேரத்தில் போய் நீங்க அந்த முகாமில் போய் அந்த மனுவை அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு முழுமையாக விஓ தாசில்தார்ட்ட சொல்லி உங்களுக்கு பெற்றுக் கொடுப்போம். இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வின்பாஸ்ட் கார் கம்பெனி வந்திருக்கு நம்ம தொகுதியில. ஓட்டப்பிடாரத்துல காலேஜ் கல்லூரி வந்திருக்கு, முதலமைச்சர் கல்லூரி கொடுத்துருக்காங்க. அதுல உங்களுக்கு வந்து ஃபீஸே இல்லை, யூனிவர்சிட்டி ஃபீஸ் மட்டும் எழுநூத்தம்பது ரூபா நம்ம குழந்தைகள் படிக்கிறதுக்கு. இதே வந்து பிரைவேட் காலேஜில் தனியார் கல்லூரியில் படிச்சுன்னா ஒரு செமஸ்டருக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா ஆறு மாசத்துக்கு கட்டணும். ஆனால் முதலமைச்சர் இந்த பகுதிக்கு தான் கொடுக்கணும்னு கல்லூரி கொடுத்துருக்காங்க. அதனால நிறைய திட்டங்கள் வருது. கல்லூரி படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. பையங்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு.